நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை சற்று கூடியிருப்பதை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை சற்று கூடியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் சில நேரங்களில் பலனடைந்து விடுவதுண்டு. அதே போலத்தான் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகரனுடைய வடக்கு பகுதிகளின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு, இதை குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவுன்னு கூட சொல்ல முடியாது, சில பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அதுவும் ஜூன் மாதத்தில் சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் இந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது நாம் உற்று நோக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. ஏன்னா இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினதுலேருந்தே நீங்கள் வந்து பாருங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மே மாதத்திலும் மழையானது பதிவானது, ஏப்ரல் மாதத்திலும் மழையானது பதிவானது. ஸோ வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கிய நாள் முதலே இடையே இடையே வடகடலோர மாவட்டங்களும் சரி, அதே போல் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளும் சரி அவ்வப்பொழுது மழை பொழிவை பெற்றுக்கொண்டிருக்கிறது. இவைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சூழலியல் மாற்றத்தை தான் எடுத்து காட்டுகிறது. ஏன்னா இந்த மாதிரி எல்லா வருஷமும் இருப்பது கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் வித்தியாசமாக இருக்கும். ஜூன் மாதம் பெரிய அளவில் சென்னை மாநகருக்கு மழை வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கும், அப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் பருவக்காற்றினுடைய வீரியமானது கூட இருக்கிறது, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. அதற்கு முந்தைய நாளில் இப்போ இன்னையிலேருந்து தீவிரமடையுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்வோம். நேற்று இந்த அளவிற்கு மழை பதிவாகும் அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்த்திருந்தோம், சென்னை மாநகருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குங்கிறது. பட் ஆனால் இந்த அளவிற்கு மேசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்டாகி இருக்கும் சில இடங்கள்ல அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்திராத ஒன்று. குறிப்பாக நெற்குன்றம் பகுதிகளில் நூற்றி எழுபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மணலி புதிய நகரம் பகுதிகளில் நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் மணலி மெயின் ரயின்காய் ஸ்டேஷனில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் அளவு மழை. கொரட்டூரில் நூற்றி பத்து மில்லிமீட்டர் அளவு மழை. இவை போக அரக்கோணம், இது வந்து ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி, அங்கே கூட பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே வந்து தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ இதுதான் அந்த கண்டிஷன் எப்படி பெட்டராக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த ரெயின்ஃபால் என்பது கிடைத்திருக்கிறது. ஸோ சென்னை மாநகருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இன்றைக்குமே அந்த அட்வான்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் தினமுமே ஒரே இடத்துலையே மழையை நம்ம எதிர்பார்க்கிறதுங்கிறது வந்து சாத்தியமற்ற ஒன்று, நம்ம இதற்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது. பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நான் சொல்கிறது வடகோடி மாவட்டங்களை பொறுத்தவரையில். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாக போகிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. சுழற்சியானது கர்நாடக மாநிலத்தில் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநில பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த கோலாப்பூர் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த நிலம் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் சுழற்சியானது கீழடுக்கிலேயே தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால மேற்கு திசை காற்று மிக சிறப்பாக தான் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இதன் தாக்கத்தினால அவலாஞ்சி, அப்பர் பவானி, வால்பாறை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். கேரள மாநிலத்திலும் சில இடங்களில் வலுவான மழைக்கும் கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முட்டம், மூவாட்டுப்புழா அந்த மாதிரியான இடங்கள், கோத்தமங்கலம், அதே போல் நம்ம மூணார் சுற்று வட்டார பகுதிகள், மூணார் கோத்தமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காரப்பாறாவிற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், திருச்சூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட கனமழை பதிவாக வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. எரட்டுப்பேட்டா, பம்பா மற்றும் கருக்காய்ச்சல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், புனலூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், செங்கானூர் மற்றும் விதுரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நீங்கள் ஒருவேளை பத்தனம்திட்டையில், அதாவது பத்தனம்திட்டையில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் நமக்கு கருத்துறை பகுதியில் தினமுமே அந்த நிலவரத்தை சொல்லுவார். இன்றைக்கி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்பது பத்தனம்திட்டைக்கு மிக மிக சிறப்பாக இருக்கிறது. நிச்சயமாக ரன்னி வனப்பகுதிகள், பத்தனம்திட்டை, அதே போல் பம்பா நதிக்கரை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கஞ்சிராப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள், கருக்காய்ச்சல், இரட்டைப்பேட்டை என பல்வேறு இடங்களிலும் கனமழை பதிவாகலாம். முட்டம், மூவாட்டுப்புழா பகுதிகளும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. அந்த கோத்தமங்கலம் ரீஜியன் இருக்கு இல்லையா, அது எப்பவுமே கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி. திருச்சூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழையானது பதிவாகும். அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஒட்டப்பாலம், மலப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது வயநாடு மாவட்டம் தான், நிலம்பூர், கல்பேட்டா இந்த மாதிரியான இடங்களிலும் கனமழை பதிவாகும். இதனுடைய தாக்கமானது நம்முடைய நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் எதிரொலிக்கும். ஸோ கூடலூர், நடுவட்டம், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம், அவலாஞ்சி, அப்பர் பவானி, மூக்குருத்தி வனப்பகுதிகள் இங்கேயும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்ட உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. இவை தவிர்த்து மற்ற மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகளாக இருக்கட்டும், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளாக இருக்கட்டும், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாக இருக்கட்டும், நிச்சயமாக மழையானது பதிவாகும். நேற்றைய தினமே மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை என்பது மென்மேலும் அதிகரிக்கும். நாளைக்கு வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நாளை மறுநாள் அதை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. பதினைந்தாம் தேதி நிச்சயமாக சில இடங்களில் தரமான சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நிகழ வாய்ப்புகள் இருக்குது. நமக்கான நீர்வரத்து என்பது இந்த சுற்றுலா நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்னு சொல்லலாம். ஸோ பதினெட்டாம் தேதி வாக்கில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இயர்லியராக அது வந்து குறைஞ்சதுன்னா முன்னாடி பத்தொன்பதாம் தேதி வரையில் இந்த காற்றின் வீரியம் அதிகரித்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ கொஞ்சம் இயர்லியராக அது வந்து வீரியம் குறைஞ்சதுனாக்கா இயர்லியரான வெப்பச்சலன மழை மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு உட்பகுதிகளில். இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உட்பகுதிகளில் மழை பதிவாகலையான்னு கேட்டிங்கன்னா பதிவாகி இருக்குது. ஆனால் அந்த மழை அளவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையா? இப்போ இந்த சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேசிவான ரெயின்ஃபாலுங்கிறது வந்து உட்பகுதிகளில் வந்து இல்லை. அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். ஆங்காங்கே வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழை பதிவானது என்றால் அதை நம்ம வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெயின்ஃபால்னா பேச முடியாது. பட் ஆனால் இப்போ அந்த வடகோடி மாவட்டங்களில் பதிவான மழை என்பது கொஞ்சம் உற்று நோக்கும் வகையில் தான் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நிலை தான் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கும். இப்போ இந்த வடகோடி மாவட்ட மழை வாய்ப்புகளை நான் உறுதிப்படுத்தலை. உட்பகுதிகளின் மழை வாய்ப்புகள் இப்படி தான் இருக்கும். அங்கொன்றும் அங்கொன்றுமாக சில இடங்களில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட தூறல் மழை, சாரல் மழை மற்றும் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலான இடங்களில் இருபது மில்லிமீட்டர் அல்லது முப்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உட்பகுதிகளிலும் கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் பதிவாகலாம். மற்றபடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நிச்சயமாக மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. நீங்கள் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஸோ பார்க்கலாம் அப்கமிங் டேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எதிர்பார்க்குறதுங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை தான். இவை தவிர்த்து அங்குமிங்கமாக மழையானது இருக்கும். தெற்கு ஆந்திர பகுதிகளில் நிச்சயமாக மழை இருக்கும், அதில் மாற்றங்களே கிடையாது. தெற்கு ஆந்திர பகுதிகள்னு நான் சொல்கிறது நம்ம தமிழக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். அதற்கான அமைப்பு என்பது உண்டு. திருப்பதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருப்பதி, நெல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். இவை போக வேலூர், திருவள்ளூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சில பகுதிகளின் நிலவரத்தை. ஊத்துக்கோட்டை வரைக்கும் நான் வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வளசரவாக்கம் சென்னை மாநகர் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் எண்பது மில்லிமீட்டர், பெரம்பூர் சென்னை மாநகர் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், புழல் சென்னை மாநகர் எழுபது மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர். இந்த மின்னல் பகுதி இருக்குது இல்லையா, அது வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய நேரத்தில் மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். வாமா மின்னலுங்கிற மாதிரி இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் எப்போல்லாம் ஒரு கேப் கிடைக்குதோ இல்லை எப்போல்லாம் ஒரு சிறப்பான மழைக்கு வாய்ப்பு இருக்குதோ அப்போல்லாம் அந்த மின்னல் வந்து லிஸ்ட்டில் வந்து வந்துடும். ஸோ அம்பத்தூரில் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஆவடியில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர், மாதவரத்தில் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர், மதுரவாயலில் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர், திருவள்ளூர் நகர பகுதிகளில் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், கொளத்தூரில் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுகா அலுவலகத்தில் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், செங்குன்றத்தில் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அண்ணா நகரில் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கத்திவாக்கம் ஐம்பது மில்லிமீட்டர், காசிமேடு நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சோழவரம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். இப்போ இவ்வளோ பேரை படிச்சிருக்கோம், இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளே லிஸ்ட்டில் வரல பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த பகுதிகளில் மேசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகி இருக்குது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அது நம்மளால் பார்க்க முடியுது. பூந்தமல்லியில் நாற்பத்தாறு மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டில் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், எண்ணூரில் நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர். நம்ம நண்பர் இன்றைக்கி என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா எண்ணூரில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஃபார்ட்டி எயிட் மில்லிமீட்டர் ஆஃப் ரெயின்ஃபாலுங்கிறது வந்து ரொம்ப அவங்களுக்கு ப மகிழ்ச்சி வழங்கியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். பணப்பாக்கம் அங்கே நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூரில் நாற்பது மில்லிமீட்டர் இப்போ தான் வருது. கோயம்புத்தூர் மாவட்டம் சின்கோனா நாற்பது மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில் குண்டார் அணை முப்பத்தெட்டு மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம சென்னை மாநகருடைய புறநகர் பகுதியான குன்றத்தூரில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவாலங்காடு முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கத்தில் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சின்ன கல்லார் தான் வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள். ஸோ நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்னா இப்போ மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் இப்போ நேற்றை விட இன்றைக்கி அதிகமாக இருக்கும், அதில் மாற்றங்கள் கிடையாது. இன்றைய விட நாளை அதிகமாக இருக்கும் மேற்கு திசை காற்றினுடைய வீரியம். ஒரு கட்டத்தில் அது நல்லாவே தீவிரமடையும். பட் வந்து இந்த வடகோடி மாவட்டங்களில், ஐ மீன் இந்த கேடிசிசி பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ இந்த ராணிப்பேட்டை, அந்த வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம், இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றடக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அந்த சென்னை, திருவள்ளூர், கா செங்கல்பட்டு இவைகளுடன் சேர்த்து அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முப்பது மில்லிமீட்டருக்கும் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் பதிவாகி இருக்குது. அந்த இடத்துல மாசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்டாகி இருக்குது. அண்ட் அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவைகள் தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவ்வளோ லிஸ்ட்டில் இவ்வளோ பேர் இருக்க அந்த வடகோடி மாவட்டங்கள்னு கேட்டிங்கன்னா அங்கே மழைமானிகளின் எண்ணிக்கையே அதிகம். ஏன்னா சென்னை இருக்குது இல்லையா, சென்னையில் மணலிலேயே பார்த்தீங்கன்னா பத்து ரெயின்காஸ்ட் ஸ்டேஷன் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அவ்வளோ அலுவலகங்கள் இருக்குது. அங்கே மழைமானிகள் வைப்பது என்பது ரொம்ப ஈஸியராக இருக்குது அப்படிங்கிறது தான். அதற்கு அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால அந்த ரீஜியனில் கேடிசிசி பெல்ட்டில் இருக்கக்கூடிய மழைமானிகள் என்பது பிற தமிழக பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் அதிகம்தான். அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். ஸோ அதனால கூட உங்களுக்கு லிஸ்ட்டில் நிறைய பேர்கள் வர்ற மாதிரி இருக்கலாம் அந்த பகுதிகளில். இவை போக சின்ன கல்லாறு முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர். அப்புறம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலமோர் இருபத்தி ஒன்பது, பெருஞ்சாணி இருபத்தைந்து, சுருளக்கோடி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், புத்தனணை இருபத்தி நாலு மில்லிமீட்டர், செங்கோட்டை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அவலாஞ்சி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். இப்போ தான் அவலாஞ்சியே லிஸ்ட்டில் வருது. பட் மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இது வீரியம் அடைந்த பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்த பிறகு அவலாஞ்சி எப்படி வருது லிஸ்ட்டில்னு பாருங்க, வேற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நான் சில பகுதிகளின் மழை அளவுகளை பகிர்ந்திருக்கிறேன். இவை தவிர்த்து இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க போகிறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்ன மாதிரியான கேள்விகளையும் அல்லது தகவல்களையும் முன்வைத்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க போகிறேன். ராமசாமி ம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமசாமி அவரே ஓகே ப்ரோ சொல்லியிருக்காரு. அண்ணா குட் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. இஸ்ரவேல் பரமானந்தம், தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கடங்கநேரி மாலையில் சாரல் மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நம்மளும் மழை மாநில பார்க்கிறோம், சில இடங்கள்ல மழை பதிவாகி இருப்பதை. இன்னைக்கு பத்தனம்திட்டையில எந்த அளவுக்கு மழை பதிவாகுது அப்படிங்கிறத மறக்காம எங்க கூட நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அகிலா ஜெரி, அவங்க தான் எண்ணூர் தொடர்பாக அடிக்கடி நமக்கு தகவலை தெரியப்படுத்தக்கூடிய நண்பர், நம்முடைய தொடர்ச்சியான ஃபாலோவர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bro Ennore around six P M thunder shower just half an hour after six days அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் மழை மாநில பார்க்கும்போது நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. நமக்கு உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை நீங்கள் தெரியப்படுத்துங்க அடுத்து வரக்கூடிய நாட்களிலும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் ராஜேந்திரன் பெருமான், அரூர் நோராயணன் சொல்லியிருக்காரு. ஆமாம், இப்போதான் மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் வந்து குறைந்து விட்டது இல்லையா? ஸோ இனிமேல் வந்து சில நிமிட மழை, சாரல், தூறல் அல்லது ஓரிரு இடங்களில் மட்டும் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். சுப்பு பி, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மேற்கு எப்போது மழை பெய்யும், ஒரு வானிலை அளவும் இல்லை, உண்மையான கதையை சொல்வதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அளவு இல்லைனாக்கா மழைமானி, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு மழைமானி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த மழைமானியில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எனக்கு அனுப்புனீங்கன்னா நமக்கு வந்து தெரியும். அப்படி இல்லாமல் இப்போ நம்ம தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையமும் இல்லை நம்மளுடைய ஐஎம்டியோ அங்கே வந்து ஒரு வெதர் ஸ்டேஷன் செட் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மழைமானி நமக்கு தெரியும். அஸ் ஏ இண்டிவிஜுவலாக, அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதனாக அனைத்து ஊர்களிலும் தமிழகத்தில் ஒரு ஐயாயிரம் மலைமானிகளை இல்லை ஒரு நூறு மலைமானி கூட வைக்கிற அளவுக்கு கூட என்கிட்ட காசு கிடையாதுங்க சத்தியமாக. ஸோ அதனால் நீங்கள் இப்படிலாம் வந்து சொல்லாதீங்க. ஆக்சுவலாக நிகழ் நேரத்தில் பதிவு பண்ணும்போது சமயத்தில் அந்த டேட்டாஸ் கிடைக்கும். பட் இப்போ ரேடார் இமேஜஸும் ரொம்ப அக்யூரேட்டாக வர்றதில்லை இல்லையா? சேட்டலைட் இமேஜஸை பார்த்து நம்ம க்ளவுட் டாப் அலர்ட்டை பார்த்துலாம் நம்மளால் வந்து ரொம்ப அக்யூரேட்டாலாம் சில விஷயங்களை சொல்ல முடியாது. அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னால் தான் தெரியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இருக்கிற நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக சொல்கிறோம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம். இப்போ பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் கூடுகிறது. ஸோ அதனால் இனிமேல் வந்து அவ்வப்பொழுது அங்கே மழை வந்து பதிவாகும். பட் மழை மானிகள் அங்கே எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்குறோம். தாராபுரம் டு உடுமலைப்பேட்டை இடையே இருக்கக்கூடிய பகுதிகளில் எத்தனை மழைமானிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வேற சென்னை டு சோழிங்கநல்லூர் அதற்கு இடையில எத்தனை மழைமானிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சோழிங்கநல்லூரே சென்னை மாநகர் பகுதி தான், ஏன்னா சிட்டி அவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு. ஸோ சோழிங்கநல்லூர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மழைமானிகள் இருக்குது. அடையாறுலேயே பார்த்தீங்கன்னா மலர் காலனின்னு இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. இப்போ எம்ஆர்சி நகருக்கு தனியாக நமக்கு ரெயின்ஃபால் டேட்டா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இட்ஸ் எப்படி சொல்கிறது, எத்தனை மழைமானிகள் இருக்குதோ அப்படி தானே மழை அளவு நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ மழை அளவுகள் பட்டியலில் இல்லைனாக்கா மழை மானியில் அந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகலைன்னு அர்த்தம். அதுதான் நம்ம வந்து எடுத்துக்கணும், வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் எஸ்கேஆர் ரிச்சி, வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இப்போ தென்மேற்கு பருவமழையினுடைய போக்கே வித்தியாசமாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வடகிழக்கு பருவமழையினுடைய போக்கை வேற நம்ம வந்து எடுத்து கூறணும்னாக்கா இன்னும் கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் தான் உருவாக்கும். நெருக்கத்தில் தான் தெரியும் நமக்கு கண்டிஷன் எப்படி இருக்கும்னு. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழல்களை பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பதே மழை மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைய வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கூடுதலாக இருப்பதாக தான் நான் எண்ணுகிறேன். அதனால் வடகிழக்கு பருவமழையில் கண்டிப்பாக நல்ல மழை தமிழகத்திற்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். சுழற்சிகளும் அதிகமாக உருவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். நேரம் நெருங்குகையில் செப்டம்பர் மாதத்தில் நமக்கு ஒரு ஓரளவுக்கு கிளியரான பிக்சர் வந்து கிடைக்கும். அப்போ நம்ம அனலைஸ் பண்ணலாம். இப்போ சும்மா வெதர் மாடல்ஸ் ஆறு மாதத்துக்கு காட்டுது, நவம்பரில் எப்படி இருக்கும் அப்படின்னு அது கலர் அடித்து காட்டுதுங்கிறதுக்காக அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அதை கன்சிடர் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது, வேலைக்கு ஆகாது. ஒரு புயல் வந்து கரையை கிடக்குதுனாக்கா அது கரையை கிடக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பு கூட நம்ம சொன்ன ட்ராக்ல அது போகிறது கிடையாது. இதுதான் ஃபெங்கல் புயலில் நீங்கள் பார்த்தது. ரெண்டு டிசை டைரக்ஷன் இருந்தது அதில், வட வடமேற்கு, அதாவது மேற்கு வடமேற்கு, அதே போல் மேற்கு தெற்கு, சாரி தெற்கு, சாரி நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் பாருங்க, மேற்கு தென்மேற்கு. ஸோ அந்த மாதிரி அது லேண்ட்ஃபால் ஆன பிறகு இந்த ரெண்டு டைப்பை எடுக்கிற மாதிரி வெவ்வேறு மாதிரிகள்லையும் காட்டி கொண்டு இருந்தது. பட் ஆக்சுவலாக அது வந்து மேற்கு வடமேற்கு திசையை எடுத்தது. உள்ளே என்ட்ரான பிறகு obviously it makes many changes over நம்ம ஊத்தாங்கரை திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் ஒரு டிசாஸ்டர் அது வந்து ஏற்படுத்துனுச்சு. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அது கரையை கடக்கும்பொழுது இப்போ நம்ம முதலியார் குப்பத்துக்கிட்ட அது வந்து ரொம்ப நேரம் நிலை கொண்டது. அதனால் நமக்கு புதுச்சேரியில் ஐநூறு மில்லிமீட்டர் அளவு மழையை நெருங்கிவிட்டது. இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, கடலோரத்தில் நடக்கக்கூடிய விஷயம்தான். அது ரொம்ப நேரம் அந்த இடத்துல முதலியார் குப்பம் பகுதிகளிலே இருந்தது, உள்ள முழுசாக என்ட்ராகாமல். அப்படிங்கும்போது புதுச்சேரியில் அந்த அளவிற்கு மேசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆனது என்பது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும். பட் உள்ளே என்ட்ராகி அதற்கு முன்பாகவே அது விழுப்புரத்தில் ரொம்ப தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாள் அதுக்கான மழை பொழிவை ஏற்படுத்திட்டு அண்டு I மீன் அந்த அது கடை லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி அதன் பிறகும் சரி விழுப்புரத்தில் ஹெவியாக ரெயின்ஃபால் தான், அதையும் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அதன் பிறகு அது உள்ளே போய் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு டிசாஸ்டரை ஏற்படுத்தி ஊத்தாங்கரை பகுதிகளுக்கு ஒரு வரலாறு காணாத மழைப்பொழிவை ஏற்படுத்தி கிருஷ்ணகிரி மாவட்டத்தை கடந்து பல இடங்களில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த last twenty four hours to thirty six ஹவர்ஸில் தான் வந்து ஓரளவுக்கு அது தெரிய வருது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்பயே வந்து ஒரு சுழற்சி வந்து லேண்ட்ஃபால் ஆக போகுதுன்னு வச்சு அது ஒரு கலர் பெயிண்ட் அடித்து விட்டுருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது புள்ளி ஒன்று சதவீதம் கூட கிடையாது. அதனால் அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம போகிற ஃப்ளோவில் அப்படியே போயிட்டு இருக்கலாம். அதுதான் வந்து நிதர்சனமான விஷயமாக இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் வானிலை தொடர்பான யதார்த்த தகவல்களை உங்களுக்கு வழங்குவதில் தான் நான் வந்து ஆர்வம் காட்ட முனைகிறேன். அதை தவிர்த்து நம்ம மேஜிக்கலாக எதுவும் வந்து பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சில விஷயங்கள் நமக்கு தெரிய வரும் மேம்போக்காக பார்க்கும்போது, அதை மேலோட்டமாக சொல்லலாம். பட் மேலோட்டமாக சொல்கிறது அப்படியே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் கிடையாது. அந்த மாதிரி தான் வடகிழக்கு பருவமழையிலும் மழை அதிகமாக இருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதை உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.